மூன்றாம் திருவந்தாதி பாசுரங்கள் 21-30 வரையில் பார்ப்போம். பேசுவார் எவ்வளவு பேசுவர் அவ்வளவே வாசமலர் துழாய் மாலையான் தேசுடைய சக்கரத்தான் சங்கினான் சார்ங்கத்தான் பொங்கரவ வக்கரனை கொன்றான் வடிவு வடிவார் முடிகோட்டி வானவர்கள் நாளும் கடியார் மலர் தூவிக் காணும் படியானை செம்மையால் உள்ளுருகி செவ்வனே நெஞ்சமே மெய்ம்மையே காண விரும்பு விரும்பி விண்மண்ணளந்த அஞ்சிறைய வண்தார் சுரும்பு தொலையில் சென்று ஊத அரும்பும் புனந்துழாய் மாலையான் பொன்னங்கழற்கே மனந்துழாய் மாலாய் வரும் வருங்கால் இருநிலனும் மால் விசும்பும் காற்றும் நெருங்கு தீ நீர் உருவுமானான் பொருந்தும் சுடராழி ஒன்றுடையான் சூழ்கழலே நாளும் தொடராழி நெஞ்சே தொழுது தொழுதால் பழுதுண்டே தூநீர் உலகம் முழுதுண்டு மொய்குழலாள் ஆட்சி விழுதுண்டவாயானை மால்விடையேழ் செற்றானை வானவர்க்கும் சேயானை நெஞ்சே சிறந்து சிறந்த என் சிந்தையும் செங்கண் அறவும் நிறைந்த சீர் நீள்கச்சி உள்ளும் உறைந்ததும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தந்துழாயார் ஆரே துயர் உழன்றார் ஆரே துயர் உழந்தார் துன்புற்றார் ஆண்டையார் காரே மலிந்த கருங்கடலை நேரே கடைந்தானை காரணனை நீரணை மேல் பள்ளி அடைந்தானை நாளும் அடைந்து அடைந்தது அரவணை மேல் ஐவர்க்காய் அன்று மிடைந்தது பாரத வெம்போர் உடைந்ததுவும் ஆட்சிவால் மத்துக்கே அம்மனே வாழ்க்கையிற்று பேச்சிபால் உண்டபிரான் பேச்சிபால் உண்ட பெருமானை பேர்ந்தெடுத்து ஆச்சி முலை கொடுத்தாள் அஞ்சாதே. வாய்த்த இருளார் திருமேனி இன்பவளச் செவ்வாய் திருளாமொழியானைச் சேர்ந்து சேர்ந்த திருமால் கடல் குடந்தை வேங்கடம் நேர்ந்த என் சிந்தை நிறை விசும்பு வாய்ந்த மறை பாடகம் அனந்தன் வண்டுழாய் கன்னி இறைபாடி ஆய இவை. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.